ஏதோ இடைஞ்சல் சுத்தி சுத்தி பண்ணுனாங்க. இந்த கடனை வாங்கிட்டு ஓடிடுவாங்க, இந்த கடனை கட்ட முடியாது, இந்த பணத்துல நம்ம அழிச்சு போடலாம், இவங்களை ஏதாவது ஒண்ணு பண்ணலான்னு அந்த தொந்தரவு செஞ்சாங்க. உங்களை துன்பம் படுத்துனாங்க, உங்களை கோளாறு செஞ்சாங்க. அதை மீறி தான் பொழப்பு பண்ணிறீங்க, அதை மீறி தான் பொழப்பு செய்றீங்க. ஒரு நிம்மதியான வாழ்க்கை இல்ல, ஒரு நிம்மதியான சந்தோஷம் இல்ல, ஒரு சங்கடம் ஏற்படுது. ரெண்டு குடும்பமே நல்லா இல்லடப்பா. நீ நாய் மாதிரி கஷ்டப்படுற, நாய் மாதிரி கவலைப்படுற, உழைச்சு ஒரு பணம் கையில தக்கல, பல பேர்த்துக்கிட்ட பஞ்சாயத்துல நிக்கிற, உன்னை அசிங்கம் தான் படுத்த நினைக்கிறாங்க. ஊரே ஒரு கச்ச, நீ மட்டும் தனி கச்ச, நிம்மதியா வாழல, 10 ரூபா உனக்குன்னு எடுத்து வைக்கல, ஐயோ பாவம்னு வந்தவங்களுக்கு உணவு போட்ட, ஆபத்துல உதவுன, உன்னை கொண்டாடி இப்ப நடுத்தெருவுல விட்ட வச்சு உன்னை நாசகதி பண்ணிட்டாங்கடாப்பா. இது உண்மையா பொய்யான்னு கேட்டுக்கடா.
உண்மைதானம்மா, உண்மைதானம்மா.
ஆமாம்மா.
எல்லாமே உண்மைதானா?
ஜாதகம் கொண்டாந்து இருக்கிறியா?
ஆ, ஆமாம்மா.
கொண்டா.
நான் போனேம்மா.
சரியில்லாம அடிக்கடி ஆயிருக்கணும். யாருக்கு ஆனிச்சு?
எனக்கு தான் ஆச்சு.
உன் உடம்புல ஒரு மச்சம் இருக்கணும்.
முதுகுல இருக்குமா?
இருக்கணும். பிரகாரம் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் நீண்ட செலவு பண்ணி உடம்ப காப்பாத்திருக்கணும். யாரை காப்பாத்துனீங்க?
ஆமா.
ஆமாம்மா.
அம்மாவையா அப்பாவையா?
அம்மாவையும் காப்பாத்திருக்கேன், அப்பாவையும்.
அப்பாவையும் காப்பாத்திருக்கிற. உழைச்சு உழைச்சு ஓடா போய் இன்னைக்கு கடங்காங்கிற பேரு கஷ்டப்படுற நிலைமையில இருக்கிற.
ஆமாங்கம்மா.
உனக்கு பாதச்சனி நடக்குது, பங்கங்கிற பேரு வந்தே தீரணும். சந்தேக புத்தி, சந்தேக கோணத்துல உன்னை யாராவது ஏசி இருப்பாங்க.
ஆமாம்மா.
ஒரு பொண்ணால ஒரு கெட்ட பேரு உன் வீட்டுக்குள்ள பூந்திருக்கணும் உனக்கு.
ஆமாம்மா.
நீ தப்பே செய்யாத தலை குனிஞ்சு நின்னு இருப்ப.
ஆமாம்மா.
தப்பே ஆகாத நீ அந்த இடத்துல நியாயத்துல கொண்டு போய் நிறுத்தி வச்சிருப்பாங்க.
ஆமாம்மா.
நீ அந்த இடத்துல கை கட்டி பதில் சொல்லி கை கட்டி நின்னு இருப்ப. இது நடந்துச்சா இல்லையா?
நடந்துச்சுங்களா இல்லையா?
ஆமாம்மா.
நடந்துச்சுமா.
நடந்துச்சுமா.
ஏய், பூசாரி இல்லாத கோவில்.
சரிங்கம்மா.
பூசாரி இல்லாத கோவில்.
பூசாரி இல்லாத கோவில்.
சாமியே இல்லாத கோவில்.
சரிங்கம்மா.
சரிம்மா.
சாமியே கோவில்.
இல்லாத கோவில்.
அந்த இடத்துக்கு நீ போகணும். போவியா?
அம்மா, அது எங்கங்கம்மா இருக்கு? சொல்லுங்கம்மா, போயிட்டு வந்துடுறேம்மா.
உருவம் இல்ல.
சரிங்கம்மா.
உயிர் இல்ல.
சரிங்கம்மா.
நீ கட்டல.
சரிங்கம்மா.
நான் கட்டல.
சரிங்கம்மா.
ஊரார் கட்டல.
சரிங்கம்மா.
உறவினார் கட்டல. ஆனா அது கோவில். எந்த கோவில்னு தெரியுமா தெரியாதா?
தெரியாதுங்கம்மா. சொல்லுங்கம்மா, எங்கன்னு சொல்லுங்கம்மா, நாங்க போயிட்டு.
ஆனா உள்ள தெய்வம் இருக்கும்.
தெய்வம்.
ஆனா சிலை இருக்காது.
ஜீவ சமாதிங்களா?
தெரிலம்மா, சொல்லு.
மனிதர்கள் கட்ட முடியாத கோவில் பாம்பு புத்து.
சரிங்கம்மா.
சரிம்மா.
தெய்வமா இருக்கிறது பாம்பு.
சரிங்கம்மா.
சரிம்மா.
மணி அடிக்காத கோவில், பூசாரி போய் அந்த கோயில்ல மணி அடிக்க மாட்டான்.
சரிங்கம்மா.
சரிம்மா.
புரியுதா?
ஆமாம்மா, புரியுதுங்கம்மா.
புரியுதும்மா.
தானா உருவான கோவில்.
சரிங்கம்மா.
சரிம்மா.
அந்த கோவில்ல போய் நீ முதல்ல உன் கையால ஒரு நாகருக்கு கோழி அறுத்து பொங்க வச்சு பூசை பண்ணிட்டு வா.
சரிங்கம்மா.
சரிம்மா.
அதுக்கு மேல உன் ஜாதகத்துல தலையெழுத்து மாறும்.
சரிங்கம்மா.
சரிம்மா.
மலையனூர் போயிட்டு வா. அதுக்கு மேல மலையனூர் ஒரு தடவை போயிட்டு வா.
ஆ, சரிங்கம்மா.
சரிம்மா.
கண்டிப்பாங்க.
நீ நினைச்ச காரியம், தொழில், தறி, பொழப்பு, பொண்ணு, உன் வீட்டுல அந்த காசு பணம் நகை போயிடுச்சு.
ஆமாங்கம்மா.
ஆமாம்மா.
அது மீண்டும் உன் கைக்கு கொண்டு வந்து ஒப்படைச்சு அந்த நகை எப்படி போனுச்சு அப்படி கொண்டு வந்து சேர்த்து தரேன். உனக்கு வேலையும் கொடுக்குறேன்.
சரிங்கம்மா.
முதல்ல அதை செய்.
சரிங்கம்மா.
ஆளே இல்லாத கோவில், பூசாரியே இல்லாத தாவுக்கு போய் கும்பிட்டு வா.
சரிங்கம்மா. சரிங்க.
அதுக்கப்புறம் பேசிக்கிறேன். நம சிவாயா.
சரிங்க.